வணக்கம் நண்பர்களே, அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருவருடைய வாழ்க்கையில, அதாவது ஆண்களின் வாழ்க்கையில கடைப்பிடிக்கக்கூடிய ஆன்மீக ரீதியான சாஸ்திர பழக்க வழக்கங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில ஒரு சில ஆன்மீக ரீதியான பழக்க வழக்கங்கள் நடைமுறையில் சாஸ்திர விதிகளை வந்து கடைப்பிடிச்சோம் அப்படின்னா வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நல்ல செல்வங்கள் பெருகும், நல்ல வளம் பெருகும், சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு வந்து உருவாகும். வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சியம் உண்டாகும். நாம் எடுக்கும் காரியம் எல்லாமே வந்து வெற்றியாகும். இறைவன் அனுகூலம், தெய்வ அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆணுக்கும் சாஸ்திர ரீதியான பழக்க வழக்கங்கள், ஆன்மீக ரீதியான பழக்க வழக்கங்கள் இருக்கு. பெண்களின் வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய சாஸ்திர பழக்க வழக்கங்கள் இருக்கு. இன்றைய வீடியோ பதிவில் வந்து ஆண்கள் கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக பழக்க வழக்கங்கள், சாஸ்திர ரீதியான நெறிமுறைகள் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல பார்ப்போம். சரி, பொதுவாகவே வந்து ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில வந்து தினமும் தூய்மையான மனதோடு தூங்கி எழுந்து விட்டு அதன் பிறகு வந்து வீட்டில் பூஜை அறையில் குளித்து விட்டு வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக வந்து பெண்கள் தான் வந்து வீட்டில் விளக்கேற்றுவது நல்லது. பெண்கள் விளக்கேற்றி அதன் பிறகு வந்து ஆண்கள் வந்து குளித்து விட்டு அந்த பூஜை அறையில் போய் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. ஆண்கள் வந்து விளக்கேற்றுவதை தவிர்க்க வேண்டும். அல்லது விளக்கு ஏற்றவில்லை என்றாலும் கூட பூஜை அறையில் போயிட்டு காலையில் ஆண்கள் குளித்து விட்டு உங்கள் இஷ்டமான தெய்வம் மற்றும் குல தெய்வத்தை நினைத்து மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அதே போல தினமும் தாய் தந்தையரை மதிக்க வேண்டும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வந்து நம்ம முதன்மையாக செய்து கொடுக்க வேண்டும். அதே போல வீட்டில் உள்ள பெண்கள், மனைவி மற்றும் மகள் போன்ற இரத்த சம்பந்தப்பட்ட பெண்களை வந்து மரியாதையாக நடத்த வேண்டும். அதாவது பெண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வந்து நம்ம செய்யணும். பெண்களுக்கு முதல்ல வந்து மரியாதை கொடுத்து நம்ம பேசணும். அவங்களுக்கு உரிய கடமைகளை வந்து நம்ம மரியாதையாக நிறைவேற்றி வைத்தாலும் நமக்கு வாழ்க்கையில வந்து நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல வீட்டில் வந்து நல்ல வார்த்தைகளை, பாசிட்டிவான வார்த்தைகளை வந்து பேசணும். அதாவது நேர்மறையான வார்த்தைகளை வந்து பேசுவது நல்லது. எதிர்மறையான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் வாழ்க்கையில நமது சக மனிதர்களுக்கு மற்றவங்களுக்கு வந்து எந்த ஒரு துன்பமுமே வந்து விளைவிக்காமல் இருப்பது நல்லது. அதே போல அனைவருக்கும் உண்மையாக நேர்மையாக இருந்தாலும் வந்து நமது வாழ்க்கையில வந்து செல்வம் சேரும், தெய்வ அருள் கிடைக்கும், நாம் நினைக்கும் காரியம் அனைத்தும் வெற்றியாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அமைப்பு இருக்குங்க. அதே போல ஆன்மீக ரீதியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குலதெய்வம், அதாவது உங்களுடைய குலதெய்வம் இருக்குல்ல, உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் தவறாமல் வருடம் தோறும் ஒரு முறையாவது குலதெய்வத்தை வந்து நீங்க உங்களுடைய தந்தையார் மற்றும் பாட்டனார் போன்றோர்கள் வழிபட்ட நாட்களில் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வந்து முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல ஒவ்வொரு ஆண் மகனும் வந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை திதியில வந்து முன்னோர்களுக்கு முடிந்த அளவிற்கு தர்ப்பணம் செய்வது நல்லது அப்படிங்கிற மாதிரி சாஸ்திரம் வந்து வலியுறுத்துகின்றது. அப்ப நமது முன்னோர்களுக்கு வருடம் ஒரு முறையாவது அல்லது முடிந்தால் மாதம் ஒரு முறையாவது வரக்கூடிய அமாவாசை என்று நம்ம தர்ப்பணம் செஞ்சு முன்னோர்களை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முன்னோர்கள் ஆசீர்வாதம் வந்து நமக்கு கிடைத்து நமக்கு வாழ்க்கையில நிறைய வெற்றிகள் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் இருக்கும், திருமண தடை இல்லாமல் இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வம் சேரும், நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். அதே போல தினமும் சிறிது நேரமாவது வந்து தியானம் செய்து மனசை வந்து அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய இஷ்டமான தெய்வத்தை வணங்கி அந்த தெய்வங்களின் நாமத்தை பூஜை அறையில வந்து உட்கார்ந்து உங்கள் மனசை வந்து நிம்மதியாக வச்சுக்கிறது நல்லது. அதே போல ஆண்கள் வந்து எப்பயுமே வந்து வாரம் ஒரு முறையாவது விரதம் இருந்து உங்களுக்கு இஷ்டமான கோயிலில் அல்லது குலதெய்வ கோயிலில் போய் தரிசனம் செய்து வழிபாடு செய்வது வாழ்க்கையில வந்து நன்மைகளை தரும். நல்ல தொழில் வளர்ச்சி பெறும், உடல் நோய் நொடிகள் நீங்கும், வீட்டில் அனைத்து காரியங்களும் வெற்றியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அனைவருக்கும் வீட்டில் நோய் நொடி இல்லாமல் சுகமான வாழ்க்கை அமையும். அதே போல ஒவ்வொரு ஆண்மகனும் கடைபிடிக்க வேண்டிய சாஸ்திர விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யணும். வாரத்துல ஒரு முறையாவது அல்லது மாதம் ஒரு முறையாவது நம்மளால எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு வந்து அன்னதானம் செய்வது நல்லது. தானத்திலேயே சிறந்தது அன்னதானம் தான். அந்த அன்னதானம் செய்வதன் மூலமாக வந்து நமக்கு வாழ்க்கையில ஜாதகத்தில் உள்ள கர்ம வினைகள் தீர்ந்து போன ஜென்மத்து பாவங்கள் அனைத்தும் நீங்கி கிரக தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி நம்ம வாழ்க்கையில வந்து சிறப்பாக வாழ முடியும். வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும், நமக்கு சந்ததிகள் சிறப்பாக வாழ்வார்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அதே போல நல்லவர்களுடன் பழக வேண்டும், புண்ணியமான செயல்களை செய்ய வேண்டும். பொதுவாக எந்த ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் சரி, கோபத்தை குறைக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். அதே போல பொய் பேசாமல் இருக்க வேண்டும், மது அருந்தாமல் இருக்க வேண்டும், அதாவது குடிப்பழக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதே போல புகை பிடிக்கும் பழக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதே போல அசிங்கமான வார்த்தைகளை பேசுவது, தீய பழக்க வழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில உங்களுக்கு தெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக நீங்க வாழ்க்கையில முன்னேற்றம் பெறுவீர்கள். நல்ல பணம் பெருகும். குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். நீங்களும் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு அனைத்து வகையிலுமே பணம் சேரும். அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி சிறப்பாக ஒரு சமுதாயத்துல பேர் புகழோட வாழ முடியும். வாழ்க்கையில தர்மத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும், அனைவரையும் ஒழுக்கத்துடன் மதிக்க வேண்டும். ஆன்மீக ரீதியாக இறைவனை வழிபாடு செய்து சிறப்பாக இருந்தால் நாம் தன்னம்பிக்கையுடன், அமைதியுடன், தெய்வ அருளுடன் சிறப்பாக வாழ முடியும் அப்படின்னு சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இது எல்லா ஆண்களுமே கடைபிடிக்கலாம். அடுத்த வீடியோ பதிவில் பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக ரீதியான சாஸ்திர ரீதியான பழக்க வழக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.